வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான். இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றி கொள்கின்றன. இப்ப சனியினுடைய தன்மை என்னது? ஒரு நீதிமான், ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதிமான், ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ நீதிமானாகலாம் செயல்பட மாட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு. தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார், அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார். அதுதான் அந்த வக்ர நிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை. இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும். சனி பெயர்ச்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு, அதாவது ஒரு 4.5 மாதங்களுக்கு, ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார். இதை தான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மீன ராசி என்பர்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். ஜென்ம சனி வக்ர சனியாக மாறுகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த மீன ராசி என்பர்களுக்கு இது வரைக்கும் மன குழப்பமாக இருந்த சில விஷயங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். ஒரு பிசினஸே தொடங்கணும்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. எப்போ நம்ம ஏழரை சனியில எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அன்பர்கள் நம்ம மீனராசி அன்பர்கள் தான். அவங்க கிடக்குறாங்க, அவங்க பாட்டுக்கு சொல்லுவாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்டா என் உத்தியோகம் என்ன ஆகுறது, என்னுடைய வருமானம் தான் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்றக்கூடிய அளவிற்கு ஒருத்தர் பேச்ச கேட்காம தன்னைத்தானே முடிவெடுத்து தான் தான் எல்லாம் நல்லா முடிவெடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சு ஏமாறுறவங்க நம்ம மீனராசி அன்பர்கள் தான். இவர்கள் கூட டிராவல் பண்றவங்களும் இவர்கள் என்ன செய்தாலும் திருந்த மாட்டாங்க, போய் அடிபட்டு வரட்டும் அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக விட்டுருவாங்க. எப்படி நம்ம
ஒரு சில இடத்துல சில வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோம், தண்ணி தெளிச்சு விட்டா அவங்க பாட்டுக்கு அடிபட்டு வேதனைப்பட்டு திரும்ப ரிட்டர்ன் பேக் வருவாங்க அப்படின்னு சொல்ற மாதிரியாக இந்த மீனராசி அன்பர்களினுடைய ஒரு வேதனையான காலமும் அப்படித்தான். ஏன்னா நிறைய பேருக்கு தன்னுடைய சின்ன வயசுல உதவி உதவி செய்து உதவி செய்து ஏமாந்தவர்களும் இந்த மீனராசி அன்பர்கள் தான். அதுலயும் ரேவதி நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப பெருமையா சொல்லியிருப்பாங்க, நாங்க தான் மேடம் ரொம்ப எல்லாருக்கும் நிறைய செஞ்சு ஏமாந்து போனோம் அப்படின்ற ரொம்ப கெத்தாகவும் ரொம்ப ஒரு பெருமையாகவும் சொல்லக்கூடியவர்கள் நம்ம மீனராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்களுக்கு இந்த வக்ர சனி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய இடத்துல தடைகளையும் தாமதங்களையும் அனுபவித்து கொண்டு இருக்கின்ற இந்த மீனராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய வளர்ச்சிகள், வேலை ரீதியாக நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான். இந்த காலகட்டத்துல தொழில்ல நிறைய ஒரு முயற்சிகள் எடுத்து அந்த தொழில்ல என்ன அளவுக்கு டெவலப்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டெவலப் பண்ணுவீங்க. உங்களுக்கு சனி திசை, ராகு திசை இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஒரு சேஞ்சஸ கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்தை அந்த வக்ர சனி பார்வையிடுகிறார். மூன்றாம் இடத்தை பார்வையிடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய முயற்சிகள்ல வெற்றி. நான் முதலே சொன்ன மாதிரி நீங்க எந்த இடத்தை தொட்டாலும் ஒரு பொன்னாகக்கூடிய ஒரு நேரம், நிறைய செல்வ வளம் அப்படின்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு நேரம், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த சனி பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவோட சேர்ந்து அவர் பயணிக்கும் போது ரெண்டு மேக்னட்டும் இப்ப ஒட்ட போகுது. எதிர் துருவங்களாக இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்கள் சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பாக அந்த பண புழக்கங்கள் அதிகரிக்கும். அந்த பணத்தை வந்து கையில வச்சுக்க மாட்டீங்க. அதுதான் இங்க மீனராசி அன்பர்களினுடைய பிரச்சனையே. பணம் வராதா பணம் வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த மீனராசி என்பர்களுக்கு இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு பண புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை தக்க வைத்து கொள்ள முடியாதபடி சில வேலைகளை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்க போறீங்க. எங்கேயாவது கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, நமக்கு தான் ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு தெரியுமே. வக்ர சனி காலகட்டத்துல 135 நாட்களுக்கு தான் இது இருக்க போகுது. ஆனாலும் இந்த ஒரு 2 மாசத்துல போட்டு நான் 5 லட்சம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு போயிட்டு நம்ம ஆள்கள் அங்க கொண்டு போய் அந்த வருமானத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியாக பணத்தை சேமித்து வைக்காமல் விரயமாக்குவதற்கு உண்டான ஒரு வேலையையும் இந்த மீன ராசி என்பர்கள் செய்ய போறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வருமானத்தை தக்க வச்சு கொள்ளலாம். ஏன்னா நீங்க ஏழரை சனியில இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் இப்ப இந்த இடத்துல நல்லா வருது. அப்படி இருக்கும்போது இதை அப்படியே ஹோல்டு பண்ணுங்க. இந்த வருமானத்தை ஹோல்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா வக்ர சனி முடிஞ்ச காலகட்டத்துக்கு அதுக்கப்புறம் நீங்க என்ன டிசிஷன் எடுக்கணுமோ அதை நிதானமாக யோசிக்கணும். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிதானம் தவறி நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்கும். ஒரு நிதானத்தோட செயல்பட மாட்டீங்க, எப்போதுமே ஒரு வேகத்தோட தான் இருப்பீங்களே ஒழிய விவேகத்தோட இருக்க மாட்டீங்க இந்த மீனராசி என்பர்கள். அதனால வரக்கூடிய வருமானத்தை ஹோல்டு பண்ணிக்கோங்க, நகைகளா வாங்கிக்கோங்க. நகைகளா வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஆச்சு, அடுத்து உங்களுக்கு எங்க அந்த பணத்தை போடணுமோ அந்த வருமானத்தை போடணுமோ அங்க வருமானத்தை போட்டீங்கன்னா அது லாங் டேர்மா உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேடம் இங்க ஒண்ணுமே இல்லை, நீங்க போய் எங்க இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றீங்க, நகை வாங்க போறேன்னு சொல்றீங்க, நாங்களே இங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க இடைவிடாம அதாவது பிரயத்தனம் எடுக்கணும். என்ன பிரயத்தனம்? ஆன்மீக வழிபாடு, நிறைய கோயில்களுக்கு போங்க. ஏன்னா சனி வக்கர கதி அடைகிறாரு அப்படின்னாலே உங்களுக்கு அந்த ஆன்மீக நாட்டம் ரொம்ப குறைஞ்சிரும். நம்ம தெய்வம் தானே, நான் வழிபாடு பண்ணி பண்ணி நீ எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னு தெய்வத்தையே எதிர்த்து பேசக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தைரியமும் கொஞ்சம் விதண்டாவாதமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அது எல்லாத்தையும் குறைச்சிட்டு நல்ல கோயிலுக்கு போங்க, தெய்வ நம்பிக்கையை நிறைய ஏற்படுத்துங்க, நிறைய பிரார்த்தனைகளை பண்ணுங்க, நிறைய அங்க பிரதட்சணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலத்துல செய்யக்கூடிய சில வேலைகள், அதாவது பிராயச்சித்தங்களை பண்ணுங்க. பண்ணும்போது அந்த சனி வக்ரகதி உங்களை ரொம்ப சேஃப்டியான பாதையில கூட்டு போய்கிட்டே இருக்கும். இல்ல நாங்க முருகன் வழிபாடு அதிகமா பண்றோம் அப்படின்றவங்க அந்த முருகனுக்கு டெய்லி உங்களுக்கு உங்களால முடிஞ்ச சில பிரார்த்தனைகளை தெய்வ வழிபாடு, பூஜை இந்த மாதிரியெல்லாம் பண்ணுங்க. இந்த சனி வக்ர காலகட்டத்துல அது செய்யறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட ஒரு உயர்வுகள் அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை சனி வக்ர பார்வையாக பார்வையிடுகிறார். அதனால வெளியூர் பிரயாணங்கள் நடக்கும், வேலை சம்பந்தப்பட்ட ஒரு இடம் மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும், வெளிநாடு வெளியூர் சென்று மேல் படிப்பு படிப்பதற்குண்டான ஒரு அமைப்புகள் உங்களை தேடி வரும். இதெல்லாமே செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சனி வக்ரகதி உங்களுக்கு நல்ல உயர்வை வேலை ரீதியாக கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வேலை இழந்துட்டோம், திடீர்னு வேலை போயிடுச்சு, லே ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்றவங்களுக்கு சனி வக்ரகதி ஆனோடனே கண்டிப்பா அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருவாரு. அதுல எந்த விதமான ஒரு தொந்தரவும் கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா வருமானத்தை கொடுக்கணும். வருமானத்தை கொடுத்தாதான் நீங்க அதை விரயமாக்குவீங்க. விரயத்தை கொடுத்தாதான் ஏழரை சனியை அவர் முழுவதுமாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதனால இந்த 134 நாட்களுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பாரு. வருமானத்தை கொடுத்து அதை எப்படி நீங்க விரயமா ஆக்கணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுப்பாரு.
அதை நாங்க தடுக்கிறதுக்கு நாங்க எவ்வளவோ முயற்சி பண்றோம். இந்த மாதிரியான பதிவுகள் போட்டுலாம் உங்களுக்கு முயற்சி பண்ணி நாங்க சொல்றோம். ஆனாலும் நீங்க என்ன பண்ணுவீங்க மீனராசி என்பர்கள், இல்ல இல்ல நாங்க செய்யறதுதான் செய்வோம், எங்களுக்கு காசு பணம் பாக்குறதே பெரிய விஷயமா இருக்கு, அதனால காசு வந்ததுன்னா கண்டிப்பா நாங்க அதை எப்படி பாதுகாக்கணுமோ பாதுகாத்துப்போம் அப்படின்னு சொல்லி வேற எங்கேயாவது போய் போட்டுருவீங்க. அதனால கவனமாக இருங்க. வேலை வாய்ப்புல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில்ல புதிய ஆர்டர்ஸ் எல்லாம் வரும். ஷார்ட் டேர்ம் ஆர்டர்ஸ் வாங்குங்க. லாங் டேர்ம் ஆர்டர்ஸ் வாங்குனீங்கன்னா முதல்ல ஆர்டர்ஸை கொடுத்து அவன் கடைசி கேன்சல் பண்ணிட்டு போயிடுவான். அதனால இந்த 4 மாசத்துக்குள்ள என்னென்ன ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாத்தையும் வாங்கிக்கோங்க. 4 மாசத்துக்கு மேல வரக்கூடிய ஆர்டர்ஸை கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டே வாங்க. ஹோல்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆர்டர் அதுவே கேன்சல் ஆகும். அதனால ஷார்ட் டேர்ம் ஆர்டர்ஸ் எந்த அளவுக்கு தொழில வருதோ அதெல்லாத்தையும் நிலைத்து எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பா வருமானம்ன்றது கண்டிப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. வெளிநாட்டு விசா இதெல்லாம் இந்த காலகட்டத்துல PR வாங்குறதுக்கு, அங்க உங்களுக்கு H1B visa வாங்குறதுக்கு இதுக்குண்டான காலகட்டங்கள்லாம் இது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் தான். இப்போ இந்த டயத்துல நீங்க அப்ளை பண்ணுங்க. இப்போ சிங்கப்பூர் மலேசியால இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுக்கு உண்டான விதிமுறைகளின்படி இந்த டயத்துல அப்ளை பண்ணலாம் பிஆருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா தாராளமா அப்ளை பண்ணுங்க. அதெல்லாம் சூப்பரா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல ராகு பகவான் இந்த மாதிரியான வெளிநாட்டு அமைப்புகளை நிரந்தரமாக்குவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கோச்சார நிலவரப்படி. இந்த இடத்துல உங்களுக்கு கோச்சாரம் இந்த மாதிரியான பலன்களை கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் அடுத்து உங்களுடைய தசாபுத்தி அமைப்புலையும் இந்த சனி வக்ரகதி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.